Yeah.
Welcome to RapidMinds Tamil channel. தமிழகத்தில் ஊட்டியில் ஏப்ரல் 25, 26 துணைவேந்தர்கள் மாநாடு நடைபெறும் என்றதும், ஸோ இந்த மாநாட்டில் குடியரசு துணைத் தலைவர் பங்கேற்புன்றதும் தற்போது ஒரு புதிய செய்தி என்றது வெளியிடப்பட்டிருக்கு. தமிழகத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களில் வேந்தர் என்ற முறையில் ஆளுநர் RN Ravi 2022 முதல் ஆண்டுதோறும் துணைவேந்தர்கள் மாநாட்டை ஊட்டியில் நடத்தி வருகிறார். ஸோ ஆனால் பார்த்திங்கன்னா தற்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி ஆளுநரின் ஒப்புதல் பெறப்பட்டதாக கூறி 10 மசோதாக்களும் சட்டமானதாக அரசிதழில் தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டது. ஸோ இதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா வேந்தர்கள் மற்றும் பதிவாளர்கள் கூட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கடந்த 16ஆம் தேதி சென்னையில் நடத்தினார். இந்நிலையில் தான் ஆளுநர் மாளிகை சார்பில் துணைவேந்தர்கள் வருடாந்திர மாநாட்டை ஊட்டியில் ஏப்ரல் 25 மற்றும் 26ஆம் தேதிகளில் நடைபெறும் என்றதும், ஸோ இந்த நிகழ்வில் குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீஷ் தன்கர் சிறப்பு விருந்தினராக பங்கேற்பு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ ஆல்ரெடியில் கடந்த வாரம்தான் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் ஸ்டாலின் அவர்கள் துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்தினார். ஸோ அதன் அடுத்து 10 தினங்கள்லேயே பார்த்திங்கன்னா ஆளுநர் அவர்களும் ஸோ இந்த கூட்டத்தை வருடாந்திர கூட்டத்தை நிகழ்த்தி உள்ளதால் பல்கலைக்கழகங்களுக்கும் துணைவேந்தர்களுக்கும் அழைப்பு விடுவிக்கப்பட்டுள்ளதால் பல்கலைக்கழக வேந்தர் பொறுப்பு இன்னும் ஆளுநர் வசம் உள்ளதா அல்லது முதல்வர் கைக்கு மாறிவிட்டதா என்பதில் குழப்பம் என்றது நிலவுகிறது. துணைவேந்தர்கள் இந்த கூட்டத்தை புறக்கணிக்க வேண்டும் என்றதும் தமிழக அரசுக்கு மட்டுமல்லாத இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே நெருக்கடி ஏற்படுத்தும் நோக்கத்தில் செயல்படும் ஜெகதீப் தன்கரும் RN ரவியும் கூட்டும் கூட்டத்திற்கு முன்பாகவே முதலமைச்சர் MK Stalin உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி புதிய துணைவேந்தர்களை உடனடியாக நியமிக்க வேண்டும் என்றதும் ஸோ இந்நிலையில் கோரிக்கைகள் வலுப்பெற்றுள்ளது. தொடர்ந்து நம்முடைய சேனலில் இணைந்திருங்க. அனைத்து தகவலும் நான் தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பேன். Thank you, thanks for வாட்சிங்.